காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில 12வது வீட்டிற்குரிய ராசி இந்த மீன ராசிங்க. இதுதான் கடைசி ராசி அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் பட் not least, மீன ராசிக்காரர்களுடைய செயல்திறன், சிந்தனை திறன் வேற லெவல்ல இருக்கு. இவர்களுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், முழு சுபர் என்று அழைக்கக்கூடிய ஜூபிட்டர், வியாழன், குரு பகவான். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு முக்கியமா அவர்களுடைய வேலை விஷயத்துல மிக சிறந்ததொரு மாற்றம் கட்டாயம் நடக்குங்க. இயற்கையாகவே தைரியமா இருப்பாங்க. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி, அதுல இறங்கி நின்று வேலையை செய்து எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்த்து நின்று ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே இவங்க வாழ்க்கையில மத்தவங்களிட ஒரு லெவல் முன்னாடி போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, கூட படிச்சவங்களா இருந்தாலும் சரி, கூட பழகும் நண்பர்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு எப்பயுமே இருக்கும். நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதை டப்பு டிப்புன்னு பேசுறவங்க. இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சுக்கிர பகவான் நல்ல விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு. முக்கியமா இந்த காலகட்டத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும், தொழில் அபிவிருத்தி அடையும், கையில வருமானம் கிடைக்கும். வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா வருமானத்தை ஏற்படுத்தி தருவதற்காக இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. கூடவே குரு பகவானுடைய அதிசார பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டு கதவை மகாலட்சுமி தட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். சம்பள விகிதமும் இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், நிலம், மனை, இரும்பு பொருட்கள், உணவு பொருட்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு, லாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்க சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது? ராஜ கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு, கேது, சனி பகவான்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த புதிய வேலையா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், காதல், திருமணம், குழந்தை, வீடு, மனை வாங்குறது, தங்க நகைகள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, உடல் நலம் சீராகிறது, கல்வியில மிக சிறந்ததொரு இலக்கை அடையிறது, இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு. கூடவே அந்த இடத்திலேயே புத்திகாரகன் புதன் பகவானும் இருக்காரு. இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க.
இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு. துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சுக்கிர பகவான் கூட புதன் பகவான் இணைறாரு அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை நீங்க பிடிச்சி இழுத்துப்பீங்க, பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னாக்கா அட்டகாசமா அமையுங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே துலாம் ராசிக்குள்ள ஏற்கனவே அங்காரகன், பூமிக்காரகன், நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு. இதனாலதான் நான் சொன்ன நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ரூமாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நினைப்புகளுக்கு, எண்ணங்களுக்கு தீனி போடும் விதமாக அந்த எண்ணங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வெற்றியை பறித்து கொடுக்கும் விதமாக நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நன்மை நடக்குங்க. அத செவ்வாய் பகவானும் கூடவே சுக்கிர பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க. எவ்வளவு கோபக்காரர்களா இருந்தாலும் குடும்பத்தின் மீது பாசம் வைத்து அவர்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அப்பேற்பட்ட குரு பகவானாகிய ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு வரும் புரட்டாசி மாசமே உங்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான். ஏழரை சனி பகவானின் பிடியில் சிக்கி தவிக்கும் உங்களை அவரிடமிருந்து மீட்டு அட்லீஸ்ட் ஒரு 31 நாட்கள் உங்களை நலமாக வைத்துக் கொள்ளத்தான் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுடைய ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் ஆகியவற்றை அடித்து துரத்தி துவம்சம் பண்ணி உங்களை அதல பாதாளத்திலிருந்து மீட்டு கோபுர உச்சியில கொண்டு சேர்க்கும் நல்ல விஷயங்களை தாராளமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அதற்காகவே அது முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி, நகர்வுகள், தான பலம், பார்வை பலம் ஆகியவை இந்த மாசத்துல சனி பகவானை தவிர இதர ராஜ கிரகங்கள் அனைத்தும் மீன ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யும் விதமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சரி, ஓகே, கோல் சாரங்கள் உங்களுக்கு எப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, உங்களுடைய ராசியில ஜென்ம சனி பகவானாக ஆயுட்காரகன், தொழிற்காரகன் சனி பகவான் இருக்காரு. உங்க ராசியில இருந்து நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல தனக்காரகன், பணக்காரகன், புத்திகாரகன், பாக்கியக்காரகன் குரு பகவான் இருக்காரு. அவர் உங்களுடைய ராசி அதிபதியும் கூட. இந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறதால உங்களுக்கு தேவையான சுகத்தையும் தாயாருடைய நலத்தையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசியிலிருந்து ஐந்தாவது இடத்துல சந்திர பகவான் மனோகாரகன் இருக்காரு. ஆறாவது இடமான நோய்கள் எதிரிகள் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்காங்க. இதனாலதான் நான் சொன்ன நோய்கள், எதிரிகள், கடன் இருந்த இடம் தெரியாம காணாம போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கேது பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இரண்டு பேரும் சேர்ந்து அதை அமர்க்கலப்படுத்திடுவாங்க. ஏழாவது இடமான மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி ஸ்தானத்துல ஒரு லீடர்ஷிப், ஒரு கேப்டன்ஷிப் கொடுக்கக்கூடிய சூரிய பகவானும் புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவானும் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கிறதால சொந்தமா தொழில் செய்யறவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். புத்திசாலித்தனம் வெளிப்படும், ரொம்ப டேலண்டடா இருப்பீங்க, உங்களுடைய ஸ்கில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூலமாக பணத்தை சம்பாதிப்பீங்க. பொதுவா சொல்லுவாங்கல்ல, என்னதான் திறமை இருந்தாலும் அந்த திறமையை வச்சு பணம் சம்பாதிக்க தெரியல அப்படின்னாக்கா அந்த திறமைக்கு அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய திறமை கட்டாயமாக லாபமாக வருமானமாக உங்களுக்கு பல மடங்காக ரெட்டிப்பாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசியில இருந்து எட்டாவது இடத்துல நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் இருக்காரு. அதனால ஏதாவது ஒரு இடம் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. மற்றபடி அதற்கான வாய்ப்புகள் எல்லாத்தையுமே குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருந்து 12வது இடமான அயன சயன போகஸ்தானத்துல அசுரன் ராட்சசன் ராகு பகவான் இருக்காரு. இது உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட கோல்சாரங்களின் காலகட்டத்துல தான் இந்த மாசம் உங்களுக்கு பிறக்குதுங்க. முக்கியமா இந்த புரட்டாசி மாசம் முடியும் தருவாயில குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு அதிசாரமாக அட்வான்ஸ் டிரான்சிஷன் மூலமாக அவருடைய சுப பார்வையை உங்களுடைய ராசி மேல பதிக்கிறாரு. அதுவும் எப்பேற்பட்ட பார்வை தெரியுமா? ஒன்பதாவது பார்வை. பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கிற பார்வைகளிலேயே ஒன்பதாவது பார்வை தான் விசேஷம். இருக்கும் ஸ்தானங்களிலேயே ஒன்பதாவது ஸ்தானம் தான் விசேஷம். அப்பேற்பட்ட குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பிறகு விழுறது. இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே ஏதோ பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பயங்கர டைட்டா வேலை செய்யும் போது ஒரு 5 நாள் ஒரு லாங் ட்ரிப் எங்கேயாவது போனா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும் காலகட்டமாக இந்த புரட்டாசி மாச இறுதியில உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல முக்கியமா உங்களுக்கு இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, தங்க நகைகள் வாங்குறது, பெயர் புகழ் மரியாதை, சொல்வாக்கு செல்வாக்கு, அந்தஸ்து உயர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குருவுடைய சுப பார்வை மூலமாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தின டீடைலான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கூடவே இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் மேல படுவதால உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலேயே நிறைய வாடிக்கையாளர்களை உங்க பக்கம் இழுப்பீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளை உங்களுடைய பக்கம் இழுப்பீங்க, சப்போர்ட்டா பெறுவீங்க.
அந்த சப்போர்ட் உங்களுடைய திறமை மூலமாகவே, சாமர்த்தியம் மூலமாகவே, நீங்க வேலை செய்யற இடத்துல கிடைக்கும் லாபம் மூலமாக உங்களுக்கு தேவையான அவார்டு, ரிவார்டு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் இந்த வருட இறுதியில கிடைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை இந்த மாசத்துல நீங்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க யார், உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் தெரிந்து கொள்ளும் காலகட்டமாக இந்த மாசம் கட்டாயம் அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல, எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. குருவுடைய அதிசார பெயர்ச்சியை பத்தி நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இது எல்லாத்தையும் விட 2026ஆம் ஆண்டு நடக்க போற குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்கள் மீன ராசிக்கு மிக சிறந்ததொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தை நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ண போறீங்க, திருமணத்துக்காக வெயிட் பண்ண போறீங்கன்னாக்கா அந்த டைம்ல இறங்கி அடிக்கலாம். கட்டாயமா சக்சஸ் தான். டக்குன்னு என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு சீக்கிரமாவே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தாராளமா சேர்க்கலாம். இப்பயும் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டி தக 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 தகன்னு தெரிச்சு ஓடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அதற்கான வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். கட்டாயமா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பொதுவாக யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா ஓடி போய் முன்னாடி எல்லாம் நின்னு காப்பாத்துவாங்க, பேசுவாங்க, செய்வாங்க. எதிர்க்க இருக்கிறது யாரா இருந்தாலும் எதிர்த்து நின்னு பேசுவாங்க. பாஸ், இனிமே அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க, கொஞ்சம் கவனமா கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது தேவையோ அந்த விஷயத்துல மட்டும் இந்த காலகட்டத்துல போக்கஸ் பண்ணுங்க. மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லல, முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சேஃப்டி இம்பார்ட்டன்ட், அதை பாத்துக்கோங்க. அது வேலையில இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி, தேவையில்லாம எதுலயும் மாட்டிக்காதீங்க. பொதுவாவே யாராவது கொஞ்சம் தட்டி கொடுத்தாங்க, ஏ சூப்பரா பண்றப்பா அப்படின்னு சொன்னாங்க, கொஞ்சம் லைட்டா உசுப்பி விடுறாங்க அப்படின்னாக்கா டக்குன்னு ஏஞ்சி நிப்பாங்க சிங்க மாதிரி. அந்த புகழுக்கு அந்த பெயருக்கு ரொம்ப ஆசைப்படுறவங்க. அதனாலேயே இவங்களுடைய நண்பர்கள் கூட இவங்கள பேசி பேசியே அவங்களுக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு ஒண்ணு தேவை அப்படின்னாக்கா திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிதானே உங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. மாறுங்க, எல்லாமே மாறப்போகுது. சுக்கிர பகவானும் உங்களுக்கு சூப்பரான இடத்துல இருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதன் பகவான் புதன் ஆதிபத்திய யோகத்துல இருக்காரு. உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்துல பளிச்சிடும். உங்களுடைய புத்தியை வைத்தே, உங்களுடைய பேச்சு திறமையை வைத்தே நிறைய பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட்டு, புரோக்கிங் பண்றவங்க பேசுறது தான் முக்கியம். அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இந்த பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், இந்த பில்டிங் மெட்டீரியல் சப்ளையர்ஸ், இந்த செங்கல், ஜல்லி, மணல், இரும்பு இதெல்லாம் கொடுக்கறவங்க, இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும். குறிப்பா மருத்துவ தொழில் செய்யறவங்க, ஆயுர்வேதிக்கா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மெடிசனா இருந்தாலும் சரி, மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் கட்டியிருந்தாலும் சரி, டாக்டரா இருந்தாலும் சரி, கம்பவுண்டரா இருந்தாலும் சரி, சிஸ்டரா இருந்தாலும் சரி, நர்ஸா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே சூப்பரா இருக்குங்க. மருத்துவம் சிறந்து விளங்கும் காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய பேர் நிறைய டூர் அடிப்பீங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. முக்கியமா இந்த நாட்கள்ல வயதானவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலே சனி பகவானின் மனம் குளிர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நெகிழ்ச்சியான பல சம்பவங்களை செய்து கொடுப்பாரு. உண்மையா சொல்ல போனாக்கா நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாசமாக இந்த மாசம் இருக்க போகுது. பொதுவாவே உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு அழுத்தம், ஒரு போராட்டம், பிரச்சனை எப்பயுமே இருந்துகிட்டே இருந்திருக்குங்க. என்னடா வாழ்க்கை இது, கட்டினவன் தான் சரியில்லை அப்படின்னாக்கா பெத்த பிள்ளைகளும் சரியில்லை, நம்மளுடைய வாழ்க்கை என்னைக்குதான் நல்ல நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க, நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கை கட்டாயமா மாறுங்க. என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் சரி, வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், மாமனார் மாமியார் பிரச்சனையா இருக்கட்டும், சொத்து தகராறா இருக்கட்டும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இந்த புரட்டாசி மாதத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க பேசும் பேச்சில ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு, எதையுமே வெளியில சொல்ல முடியல, சொல்ல நினைச்சாலும் எதிர்மறையா புரிஞ்சுக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நிறைய நாள் புழுங்கி இருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் புதனாதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் செய்யறதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய புத்தி கூர்மை பளிச்சிடும். நீங்க நல்லா பேசுவீங்க, உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்தில் நல்லா அழகா திறமையா இருக்கும். உங்களுடைய திறமையின் மூலமாக நல்ல வருமானத்தை சம்பாதிப்பீங்க. தொழில் செய்யற இடத்துல மந்தமாக இருந்த நிலைமை மாறி வாடிக்கையாளர்களே வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கஷ்டங்கள் மறைந்து நிறைய வாடிக்கையாளர்களை உங்களுடைய கடையை நோக்கி வரவழைத்து என்னடா இது கண்ட்ரோலே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு வாடிக்கையாளர்கள் கூட்டம் அதிகரிக்கும். முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இந்த மாசத்துல தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத அளவுக்கு போட்டிகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழில் சிறப்பா இருக்குங்க, நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பரவாயில்லையே இந்த மாசம் நல்லா ஓடி இருக்கே, நம்ம செஞ்ச முதலீடு அட்டகாசமான ரிசல்ட்டை கொடுத்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாசத்துல நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா பாஸ் யோசிச்சு பண்ணுங்க. இந்த மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இதை வச்சு நீங்க எதையுமே பெருசா பிளான் பண்ணாதீங்க. எதிர்வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன செஞ்சா எந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் நான் வீடியோ போடுறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க, அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.